வணக்கம் பாலமுருகன். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு முழு பைத்தியத்துக்கிட்ட போய் நாம எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு கிடந்திருக்கோங்கிற ஒரு உண்மை இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கு. அந்த பைத்தியம் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா சீமான் என்கிற சைமன் செபஸ்டி. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து டாக்டர் காந்தராஜ் சொன்னாரு, இவரை வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, இவர் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இவர் ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி, பண்பு, தராதரம் எதுவுமே இவர்கிட்ட காணப்படல. அதாவது அரசியல்வாதிகளாலே ஏதாவது பொய்ய சொல்லுவாங்க, ஏதாவது தனக்கு வந்துட்டு ஓட்டு விழுகணுங்கிற காரணத்துக்காக மக்கள்கிட்ட ஏதாவது கருத்தியெல்லாம் முன்வைப்பாங்க. அதெல்லாம் தவறு கிடையாது. இடதுசாரி வர அரசியலுக்கு, வலதுசாரி அரசியலுக்கு, இங்கு என்னென்னமோ அரசியல் இருக்கு, பிஜேபி அரசியல் ஏகப்பட்டது இருக்கு, அதெல்லாம் தவறு கிடையாது. மக்கள் இறுதி முடிவு செலுத்துவார்கள் அப்படிங்கிற அடிப்படையில அரசியல் கோட்பாடுகளை முன்வைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல புதுசா நான் உங்களிடம் கொண்டுட்டு வந்து வைக்கக்கூடிய விஷயம் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழக அமைப்பை சேர்ந்தவங்க, கம்யூனிஸ்ட் அமைப்பை சேர்ந்தவங்க, தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், இவங்க எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, தமிழ் தேசிய கட்டமைப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய பாவலர் பெருஞ்சித்தனார்ல ஆரம்பிச்சு, பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன்ல ஆரம்பிச்சு, இவங்களுடைய கருத்தியல்களை முன்வைத்து ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்க போறாங்க போல இருக்கு அப்படின்னு கேனத்தனமா நம்பினதுதான் மிகப்பெரிய கொடுமையிலும் கொடுமை. ஆனா இந்த கேனை இருக்கான் பாத்தீங்களா, இந்த பைத்தியமா அல்லது பைத்தியம் வேஷம் போடக்கூடியவனா அப்படிங்கிற தெரியாத ஆரம்பகால முரண்பாடுகள் நமக்குள்ள இருக்கும் போது அவன் ரொம்ப காரியக்கார பைத்தியமா முதல் முதல்ல திராவிடர் இயக்க மேடைகளை பயன்படுத்திக்கிட்டு அதன் பிறகு முழுசா மாறின கருப்பு சங்கின்னு சொல்றேன் பாத்தீங்களா, காவியில் கரைந்த கருப்பு சங்கின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பிஜேபியில கலந்திருக்கக்கூடிய இந்த சைமன் ஒரு RSS வாதியாகவும் ஒரு பிஜேபி வாதியாகவும் காட்டியிருந்தா கூட பரவாயில்லை. இது நாளடைவுல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டுட்டீங்கன்னா, தன்னை ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு யாரோட லிங்க் பண்ணிட்டு வந்து நின்னாருன்னு கேட்டீங்கன்னா, பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு ஆளோடைய ஒரு தலைவரோட வந்துட்டு லிங்க் பண்ணி தன்னை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துச்சு, நாம தானே பிரபாகரனை கிரெடிட் எடுத்துக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய திராவிடர் அமைப்புகள் தானே எடுத்துக்கணும், இது என்ன புதுசா வந்து எடுத்துக்கிறான்னு சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வலுக்க ஆரம்பிச்சது. அந்த சந்தேகம் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, பிரபாகரனுக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய மிக பயங்கரமான உறவு. அந்த உறவு தான் நம்மளை எல்லாத்தையுமே பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து ஏற்படக்கூடிய வச்சது. முதல் முதல்ல அந்த சீமான்கிறவர் சொன்ன பொய் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, 12:30 மணிக்கு சீமானுக்கு வயிறு பசிச்சிரும். எவ்வளவு பெரிய போர்க்களத்தில் நாம் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சீமான் பசி தாங்க மாட்டா, அப்படி உடனே அவருக்கு சாப்பாடை போடணும்னு பிரபாகரன் துடிச்சாருன்னு ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டா அப்படி பாருங்க. அதுல ஆரம்பிச்சதுதான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய நெஞ்சடைப்பு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆமக்கறி ஊமக்கறி என்னென்ன கறி அந்த என்னென்ன பொய் என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அளந்து விடும் போது நாம எல்லாமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கும் போது டாக்டர் காந்தராஜ் மிக தெளிவாக சொன்னார், அந்த ஆளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு, அதை முதல்ல சரி பண்ணுங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா பொய்ய நார்மலா சொல்லக்கூடிய சாதாரண மனித இயல்பு. ஆனா பொய்யவே பொழுதுனைக்கு பேசுவதற்குன்னு ஒரு ஆள் கிளம்பி வந்திருக்கானா அவனுக்குலாம் மன உந்துதல் நோய் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த ஆளை கூட்டிட்டு போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லி ஆரம்பத்திலே சொன்னாரு. நாமெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கவே இல்லை. இது நாளடைய நாளடைய என்ன ஆயிருது கேட்டுட்டீங்கன்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிப்ரெஷனுடைய அந்த ப்ரெஷர் வந்துகிட்டு தன்னை போட்டி போட்டு தான் ஜெயிக்கணுமா, அப்படி இல்லாம நம்ம பாட்டுல டைரக்டா அறிவிச்சுக்கலாமா அப்படிங்கிற மன மன என்ன சொல்ற அந்த மன குமுறல் வரைக்கும் போயிடுச்சு. அதுதான் இப்ப இந்த ஆடியோ வீடியோ வந்து வந்து பயங்கரமா லீக் ஆகி பார்த்தீங்களா. அதுல ஒரு வார்த்தை, இந்த பிரேமானந்தானே இங்க ஒரு நித்யானந்தானே இங்க ஒரு ஆள் இங்க சுத்திட்டு இருந்தான், அவன் ரேப் கேஸ்ல மாட்டி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டான். போன இடத்துலயும் அவன் ரொம்ப மிக ஆடம்பரமா வாழ்றான், பெண்களோட மிகப்பெரிய அளவுக்கு வாழ்றான், போட்டோலாம் போட்டு போட்டு நம்மகிட்ட காட்டுறான். இது மற்ற யாருக்குமே வந்து பெரிய விஷயமா இருக்காது, அது ஒரு காமெடி பீஸ் வந்துட்டு அது அப்படித்தான் செய்யும், அதோடைய ஹேபிட். ஆனா ஒரு ஆளுக்கு மட்டும் அவன் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் வயிற்றுலையும் வாயிலையும் அடிக்கக்கூடிய அளவிற்கு பெரிய ஒரு பொறாமை உணர்ச்சியை உண்டு பண்ணிருக்குன்னா அது இந்த சைமன் செபஸ்டிக் தான். ஏன்னா இவன் பாரா, இவனும் ரேப் கேஸ்ல மாட்டினவன் தான், நாமளும் ரேப் கேஸ்ல மாட்டினவங்க தான். ஆனா அவன் மட்டும் அவ்வளவு சந்தோஷமா வாழ்றான், நான் மட்டும் சந்தோஷமா வாழ முடியல. ஏன்னா என்னை போட்டு நடுத்தருல விட்டு தாறுமாறா உரி அடிக்கிறாங்க. ஆனா அவன் மட்டும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போக வச்சிருச்சு. அவனும் பிஜேபிக்கு இப்ப கையாலத்தான் இருந்தான், நானும் பிஜேபிக்கு கையாலத்தான் இருக்கேன். ஆனா எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் எதுக்கு வந்து சேருது? இதெல்லாம் விட அவன் தங்கத்தட்டுல உட்காந்தா என்ன, தங்க நகையை மாட்டினா என்ன, அவன் 10 கிலோல மாட்டியிருந்தானா நான் ஒரு 5 கிலோ ஒரு 2 ஒரு அரை கிலோல மாட்டி எடுத்துடுறேன், அதெல்லாம் என்னைய வந்து ஒன்றும் பிரச்சனை பண்ணல. ஆனா சூப்பர் ஃபிகரா வச்சிருக்கான் பாரு, அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனைன்னு சொல்லும் போது அவனுக்கு அவன் இந்த சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆழ்மன பாலியல் பிரஷர் ஒரு பக்கம், தன்னை ஒரு அதிபராக அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்கிற மன உந்துதல், அரசியல் உந்துதல் ஒரு பக்கம். இது கொடுமை நாளுக்கு நாள் என்ன ஆயிருது கேட்டீங்கன்னா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம இந்த சூனாவை புண்ணாக்கனா கதையா இங்க இருக்கக்கூடிய இது சாதாரணமா இந்த ஆள் வந்து நல்ல ஒரு கௌரவமான பொழப்பு பொழைக்கணுங்கிற ஒரு வாழ்க்கை இந்த ஆளுக்கு அமைஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பெரியாரை கை வைக்காமல், இடதுசாரிகளை கை வைக்காமல் நேரடியாக பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை நேரடியாக செஞ்சிருந்தா கூட இவரே RSS காரர்கள் என்று ஒரு மரியாதை நிமித்தமாக கூட நம்ம அவரை நம்ம அணுகி இருக்க முடியும், அரசியல் செய்திருக்க முடியும். சீமான் அவர்கள் அதை செய்தார்கள், சீமான் அவர்கள் இதை செய்தார்கள் சொல்லிப்போம். இப்ப இந்த ஆளை வந்துட்டு நான் அவன் இவர்னு தரமட்ட அளவுக்கு நம்ம வந்து அடிக்கிறதுக்கு காரணம் தொடக்கூடாத இடத்துல வந்து இவர் தொட்டதுதான். பெரியாரை இழிவாக பேசியது, திராவிடர் இயக்க தலைவர்களை இழிவாக பேசியது, இது வந்து தேவையில்லாத ஒரு வம்பையும் பஞ்சாயத்தை உண்டு பண்ணவும் இப்ப மத்தளத்துக்கு எந்த பக்கத்து போனாலும் மிதிக்கிற மாதிரி இப்ப உன்னை வச்சு உரி உரி உரிச்சு அடுக்கவும் இந்த தன்னிலை மறந்து இப்ப பெரிய அளவுக்கு ஹைலி டிப்ரெஷனுக்கு உருவாயிட்டாரு. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா தன்னையும் அறியாமல் ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே டெபாசிட்டே வாங்க முடியல. நம்ம கிட்ட காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம கிட்ட அவங்க ஒய்ஃப் சொன்ன மாதிரி கொள்ளையில 1000 பொண்ணுங்க இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனா அவருக்கு ஒரு இடத்துல வந்து மன திருப்தி உண்டாக மாட்டேங்குது. அந்த மன திருப்திக்கு உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை உடனடியாக எந்த நாட்டுக்காவது அதிபதியாக என்னை அறிவித்து விடுங்கள், நான் முதலில் ஒரு மகாராஜாவாக வாழ வேண்டும். அந்த அளவிற்கு இந்த சீமானுக்கு முத்தி போய் உட்கார்ந்துக்கக்கூடிய காரணத்தினாலதான் இவர் வந்து அரசியல் பண்றது பணாட்டி போறது அது அடுத்த விஷயமா கிடக்கட்டும். ஆனா கூட இருக்கக்கூடிய இந்த அல்லக்கை ஜால்ராக்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மென்டலை பேச விட்டுட்டு அது பின்னாடி நின்று பள்ளக்காட்டி சிரிச்சுட்டு இருக்கக்கூடிய கொடுமையிலும் கொடுமை எந்த விதமான அரசியல்வாதிக்கும் உருவாகிவிடக் கூடாது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த அரசியல்வாதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லக்கூடிய இந்த சாட்டை மாமா பையன் என்ன பண்ணா கேட்டீங்கன்னா, இவரை முன்னாடி பேச விட்டு பின்னாடி அவன் உட்கார்ந்து பள்ளக்காட்டி சிரிச்சுக்கிட்டு இந்த ஆளை நக்கல் பண்ணி அங்கிட்டு வீடியோ போடுறான். அதனால காண்டாகி போய் இவர் எத்தனை ஆடியோ பதிவு தேனா மகனேன்னு சொல்ற அளவிற்கு ஒரு தான் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து திட்டுறாங்கன்னா, அப்ப இந்த திட்டும் போது அவனுக்கு கோபம் வராம இருக்குன்னா, இது ஒரு காமெடி பீஸ், இது இப்படிதான் திட்டும், இது பேச்சுக்கெல்லாம் நம்ம டென்ஷன் ஆகலாமா, அந்த ரேஞ்சுக்கு எல்லாம் சைலண்ட் அமைதி காக்குறாங்கன்னா இங்கே நடப்பது என்ன காரணம்? நாம எல்லாருமே இவன் ஒரு கருத்தியல் பேசுறான், இவன் ஒரு அரசியல் பேசுறான், இவன் வந்து தமிழக மக்கள் முக்கியமான ஒரு பங்களிப்பு செலுத்துறான். இது எல்லாத்தையும் விட கொடுமையானது, இங்க இருக்கக்கூடிய ஒரு 10, 15, 20 லட்சம் வாக்குகளை இந்த இவன் வாங்குறான். இது ரொம்ப முக்கியமானது. இது ஆபத்து இல்லையா? நாஜிசம், பாசிசம் இதெல்லாம் ஏதோ ஒரு இலவசம் கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரு பைத்திய இசைத்தை எங்கேயாவது நம்ம பார்த்திருக்க முடியுமா? பைத்தியத்துக்கு இங்க வந்து நம்ம போட்டு போடலாமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? கேண்டிடேட்டா இருக்கிறவன் முதல்ல படிச்சவனாயிரு, படிக்காதவனாயிரு, தற்கூரியாயிரு, கையெழுத்து யாரா வேணாலும் இரு, மனுஷனாயிரு, என்ன வேணாலும். ஆனால் பைத்தியமா மட்டும் நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இவன் பைத்தியமாவே இருந்துகிட்டு இவனை எப்படி வந்து இங்க தேர்தல் ஆணையம் வந்துட்டு அக்செப்ட் பண்றதுங்கிறது நமக்கு தெரியல. மிகப்பெரிய வினோதங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன வினோதங்கள் வேண்டுமானாலும் நடந்துட்டு போட்டோம். மனிதாபிமான அடிப்படையில் நாம் வேண்டுவது இந்த சைமன் செபஸ்டியை கூட்டிட்டு முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
ஆரம்பிக்கலாங்களா?